ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைமாக ஒரு குக்கிங் விலாக் போட்டிருக்கேன். உள்ளே போய் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். என்ன குக்கிங் விலாக் போட்டிருக்கடி அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன வீடியோனா பாவக்காய் பாவக்காய் வறுவல் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் லைவ்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி, பாவக்காய் வந்து கசப்பே இல்லாமல் எப்படி சாப்பிட்றீங்க, லே எனக்கு பிடிக்காது, நீங்கள் எப்படி வந்து டெய்லி பாவக்காய் பாவக்காய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பேச்சுலர்ஸ் தனியாக சமைக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த பாவக்காய் நான் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து சூப்பராக செம்மையாக ச செஞ்சிடலாம். வெறும் சாதத்தில் போட்டே பிசைஞ்சு சாப்பிட்லாம், சரிங்களா? அதை மாதிரி இருக்கும். நல்லா வந்து கிரேவி மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பாவக்காய் வந்து நல்லா அலசிட்டு தண்ணியே இருக்கக்கூடாது, அதில் தண்ணி இல்லாமல் அலசிட்டு தான் அரியணும். அரிஞ்சு வச்சிங்க. நல்லா நாலு தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழம், நாலு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ஏன் தக்காளி பழம் வந்து நிறைய போடுறது அப்படின்னா, தக்காளி வந்து புளிப்பு புளிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த கசப்பும் புளிப்பும் சேர்ந்தா தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதோட காரம் சேர்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதனால தக்காளி பழம் பழமாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம், ஏன்னா நம்ம பாவக்காய் வேகிறதுக்கான தண்ணி நம்ம கொடுக்கறது இல்லை இல்லையா? அதனால தக்காளி பழத்தை வந்து தண்ணி நிறைய இருக்கிறதுனால அதை அதிகமாக போட்டிங்கன்னா தக்காளி பழம் சீக்கிரம் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், வரீங்களா? ப்ளீஸ் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். எப்படி இருக்குது என்னோடய சமையல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி மருத்துவ குணமுள்ள சமையல் வந்து நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன், போடுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. உங்கள் ஷேர், நீங்கள் வந்து யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தனியாக சமைக்கிறாங்க ரூம் எடுத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதை மாதிரி சமைச்சு சாப்பிட சொல்லுங்கள். டக்குன்னு வெந்துடும், பத்து நிமிஷத்தில் வெந்துடும், ஓகேங்களா? போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.